கருவளையம் போன்ற பிரச்சனைக்கு எவ்வளோதான் ஃபேஸ் கிரீம் போட்டாலும் இன்னும் சரியாகலைன்னு நினைக்கிறீங்களா? கருவளையம் இருந்தா நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது 3 விஷயம். ஒன்று இரத்த சோகை, அடுத்தது தூக்கமின்மை, மூன்றாவது piles போன்ற பிரச்சனை. இது மூணும் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. கருவளையம் எதனால ஏற்படுது அப்படின்னா, கண்ணை சுத்தி இருக்கக்கூடிய ரத்தம் சர்க்குலேஷனுக்கு போகாம கெட்ட ரத்தம் தேங்கி நிற்கும் பொழுதுதான் கருவளையம் ஏற்படுது. இதுக்கு முக்கியமான காரணம் தூக்கமின்மை, இரண்டாவது இரத்த சோகை, மூன்றாவது piles போன்ற பிரச்சனை. இப்ப இந்த தூக்கமின்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்லாருமே இரவு நேரம் கண் விழிச்சு வேலை செய்யறவங்க காலையில தூங்காம தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும் பொழுது கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நாளங்கள்ல டேமேஜ் ஆகிறதுனால கருவளையம் ஏற்படுது. நாம இரவு நேரம் தூங்காம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா காலையில அந்த நேரத்தை நாம காம்பன்சேட் பண்ணியே ஆகணும். எல்லாருக்குமே 30ல இருந்து 40 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க 7 மணி நேரம் கண்டிப்பா முழுமையான தூக்கம் அவசியம். அப்பதான் அவங்க கண்ணை சுற்றி கருவளையம் வராம இருக்கும். அடுத்தது ரத்த சோகை. உணவு நாம தேர்ந்தெடுத்து எடுத்துக்கணும். நல்ல சத்தான காய்கறிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரத்த சோகை வராம பாத்துக்கலாம். பைல் சம்பந்தமான பிரச்சனையில ரத்தம் அவங்களுக்கே தெரியாம நிறைய வெளியேறதுனால ரத்த சோகை ஏற்பட்டு அதனாலையும் கருவளையம் வரும். கருவளையம் போன்ற பிரச்சனைக்கு வெளியில மட்டும் மருந்து பூசுறதுனால அதை குணப்படுத்த முடியாது. உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான ட்ரீட்மெண்ட் செஞ்சாதான் முழுமையா நாம குணப்படுத்த முடியும். நன்றி மக்களே.